ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு வெயிட் லாஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அரிசி சேர்த்தாம பச்சை பட்டாணியும் உளுந்தும் வச்சு இன்றைக்கி குழி பணியாரம் நல்லா சூப்பராக ஸ்பாஞ்சியாக வந்திருந்தது. டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்ஸ் யாராவது இந்த வீடியோ பார்க்குறீங்க, அரிசி சேர்த்தாம எந்தெந்த உணவு சாப்பிட்லாம் அப்படின்னு நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லியுமே அரிசி சேர்த்தாத உணவு அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் நான் வந்துட்டு வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கேன். இது போல் ரெசிபீஸ் டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்காக இருந்தாலுமே நல்ல ஒரு ஸ்டொமக் ஃபில்லிங்காகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நல்ல ஒரு ஃபைபர், ப்ரோட்டீன், விட்டமின், மினரல்ஸ் என்ரிச்டான ஒரு உணவு அப்படின்னே சொல்லலாம். இது போல் ரெசிபீஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.